வேலையில, கொடுக்கப்பட்ட தொழில, கொடுக்கப்பட்ட குடும்பத்துல, கொடுக்கப்பட்ட பிள்ளைங்கள எல்லா நேராய். அல்லேலூயா. எப்படி நீதியை படிப்பிக்கணும். நான் இதெல்லாம் நான் அந்த சில பிரசங்கங்கள் பண்ண வரும்போது என் வாழ்க்கையில நான் அதோடு தான் வாரேன், அதை செஞ்சுக்கிட்டு தான் வாரேன். பக்கத்தில் உள்ளவன் என்ன நினைப்பான், இவன் என்ன பாஸ்டரா? நான் சொல்கிறேன், இல்லை, நான் நீதியை படிப்பிக்கிறதுக்கு என் மேலே என்ன சாணியை கரைச்சி ஊற்றுனாலும் நான் நீதியை படிப்பிச்சு கொடுப்பதற்கு நான் இப்படித்தான் இருப்பேன். ஏன்னா நான் வெற்றியை கையாளுவதற்கு, ஜாக்கிரதையாக இருப்பதற்கு, வெற்றி உள்ள வாழ்க்கையை வாழ்வதற்கு இதுதான் சரி. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. நீதியை படிப்பித்தலும் பிரயோஜனம் உள்ளதா இருக்கிறது. பிரயோஜனம் உள்ளதுன்னா என்ன தெரியுமா? நீ நீதியை படிக்க படிக்க உனக்கு பிரயோஜனம் என்னன்னா லாபம். ஒரு பெட்டிக்கடையை திறந்தாலும், ஒரு பலசர கடையை திறந்தாலும், ஒரு என்ன கடையை திறந்தாலும், நம்ம ஊர்ல அந்த பற்றையில் அந்த ஓனர் உட்காரக்கு தலைக்கு பின்னாடி நல்ல சந்தனத்தை வச்சு லாபம்னு போட்டு வச்சிருப்பான். பார்த்துருக்கீங்களா? எதுக்கு? கடையில் நிறைய வியாபாரம் வருமா, அதில் முட்டைக்கோசி பத்து ரூபாய்க்கு வாங்கினோமா இவன் நாற்பது ரூபாய்க்கு விற்பான். அப்போ முப்பது ரூபாய் எப்படி இருக்கு? லாபம். எப்படி அந்த லாபத்தில் பத்து ரூபா சீட்டு, இருபது ரூபா பே பத்து ரூபா பேங்கு, பத்து ரூபா குடும்பம். அப்போ இவன் எப்படி இருக்கிறான்? லாபகரணமாக இருக்கானான். ஆனால் அவனே அப்படி கொள்ளையடிக்கிற பயிலே அப்படி இருக்காமனா, சத்தியத்தை நீதியை படிப்பிச்ச நீ உனக்கு நான் சொல்லி கொடுத்ததை கண்டு வெற்றியை ஜாக்கிரதையாய் கையாள தேவ சித்தத்தில் நீ வாழ்ற நீ லாபம் உனக்கு அதிகமாய் வருகிறது. என்ன வருது? லாபம். நீ இங்க நீதியை படிக்கிறனால உனக்கு தான் லாபம், எனக்கா லாபம்? ஆ, டிசைன் டிசைனாக சட்டை போடுறது நீ தான் சட்டை போடுவ, நீ தான் டிசைன் டிசைனாக வாட்சி கட்டுவ. நான் சொல்லி கொடுத்ததைப்படி வேத வாக்கியம் ஆவியானவரால் எழுதப்பட்டது. அந்த வார்த்தை தேவ மனுஷன் பேசுகிறான், அதன்படி நீ நடந்தா வெற்றியை கையாள முடியும். என்னத்த முடியும்? அழகா முடியும். அதனால உனக்கு என்ன வருது? லாபம் வருது. அதனால தான் நான் சொல்லுதேன், வேத வாக்கியம் தேவ ஆவினால எழுதப்பட்டதை நீ நினைச்சன்னா அதன்படி நடந்தன்னா உனக்கு நஷ்டமே கிடையாது, லாபந்தான். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அதனால தான் நான் சொன்னேன், ஒழுங்கா சர்ச்சைக்கு வா, ஒழுங்கா ஆண்டவரை துதி. துதிக்கிறனால உனக்கு நஷ்டம் வராது, கொடுக்கிறனால உனக்கு நஷ்டம் வராது, ஜெபிக்கிறனால உனக்கு நஷ்டம் வராது, மூணு மணி நேரம் இங்கே நேரத்தை செலவு பண்ணுறனால நஷ்டம் வராது, கையை தட்டாம கையை தட்டுறனால உனக்கு குஷ்டம் வராது.
அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நம்ம எப்படி இருக்கணும்? பிரயோஜனமானது, லாபம். தேவன் லாப கரணத்தை நமக்கு போதிக்கிறார். நீ லாபமா இருக்கும்படி தேவன் விரும்புகிறார். நீ ராஜாவா இருக்கிறதை தேவன் விரும்புகிறார். நீ ராணியா இருப்பதை தேவன் விரும்புகிறார். நீ ஏழையா இருப்பதை தேவன் விரும்பவில்லை. நீ எல்லாத்துலேயும் நல்லதாய் வர வேண்டும் என்று விரும்புறதான் தேவனுடைய சித்தம். அதனால தான் தேவன் சொல்றாரு, நான் ஏற்கனவே வெற்றியை சேமிச்சு வச்சுட்டேன், அந்த வெற்றியை நீ ஜாக்கிரதையாய் கையாளு. இதைத்தான் நான் விரும்புகிறேன். தேவன் விரும்புறதெல்லாம் என்ன? வெற்றியை. உன் கையில் என்ன இருக்கு? வெற்றி இருக்கு, தோல்வி இல்லை. அதான் உன்னைக்கு என் பிள்ளைங்களுக்கு நான் காலையிலே கற்றுக் கொடுத்தேன். மழை வரட்டும், நம்ம போகும்போது மழை இருக்காது. ஏன்னா ஆகாயம், நான் சொன்னேன், ஏ வானம் கேக்கு, ஏன் சொல்ல வானம் கேக்கு, நீ கேட்க மாட்டிக்கியே விசுவாசி. வானம் கேக்கு என் பேச்ச, பூமி கேக்கு என் பேச்ச, கடல் கேக்கு என் பேச்ச, இந்த மிருகம் கேக்கு என் பேச்ச. விசுவாசி நீ கேட்க மாட்டிக்கியே. ஏன்னா அதுக்கு தெரியுது, வேத வாக்கியங்கள் எல்லாம் ஆவியானவரால் எழுதப்பட்டது. ஆவியானவர் ஆவியானவர் இந்த மனுஷனுக்குள்ள இருக்கிறான். அதனால நான் என்ன பண்ணணும்? கீழ்ப்படி.